சாராய சாவுகள் ஒழிந்திட கள்ளுக்கடைகளை திறந்திட வேண்டும் என்கின்ற சுதேசி கொள்கையை வலியுறுத்தி ஒரு மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய வியாபாரிகள் சங்க பேரவையினுடைய பொருளாளர் அன்பிற்குரிய திரு பொன்னுசாமி அவர்கள் தலைமையிலே, அண்ணா எந்திரிச்சு சொல்லுங்க, அனைவரும் திரும்ப சொல்லுங்க, தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை வாழ்க, தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை, தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை, தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. அவருடைய தலைமையிலே அண்ணாச்சி முத்துக்குமார் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே இன்றைக்கு நம்முடைய வியாபாரிகள் சங்க பேரவையினுடைய அச்சாணியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற முத்துக்குமார் அண்ணாச்சியினுடைய இளவல் போர்ப்படை தளபதி சுதேசி வீரன் நம்முடைய அருண்குமார் அவர்கள் ஏற்பாட்டிலே இந்த மகத்தான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கள்ளுக்கடைகளை திறந்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கிறது. கள்ளுக்கடைகளை திறந்தால் பனை விவசாயிகள் நலன் பெறுவார்கள். கள்ளுக்கடைகளை திறந்தால் தென்னை விவசாயிகள் நலன் பெறுவார்கள். கள் என்பது தென்னம்பால் பனம்பால் என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய தமிழர் வாழ்வியலில், நம்முடைய பாரதிய மக்கள், இந்திய மக்களுடைய வாழ்வியலில் உணவுப் பொருளின் ஒரு அங்கமாக கள் இருக்கிறது. ஆனால் அது மது பட்டியலில் இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு அண்டை மாநிலமான கேரளால கள்ளுக்கடை இருக்கு, கர்நாடகத்துல கள்ளுக்கடை இருக்கு. ஆனா தமிழகத்துல மட்டும் ஏன் கள்ளுக்கடை இல்லைன்னா, இங்க சாராயம் காய்ச்சி விற்கிறவங்க எல்லாருமே, மிகப்பெரிய சாராய ஆலை அதிபர்கள் எல்லாருமே அரசியல் கட்சிகளுக்கு அதிக நன்கொடை கொடுப்பவர்கள் அல்லது அரசியல் கட்சிகளுடைய பினாமிகள் தான் இன்றைக்கு இந்த சாராய கடைகளை நடத்துகிறார்கள். வெளிநாட்டு மது வகைகளை உற்பத்தி செய்யக்கூடிய சாராய ஆலைகள், அது அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், எல்லா கட்சிக்கும் பைனான்ஸ் எங்க இருக்குது? அந்த சாராய உற்பத்தியில அந்த சாராய ஆலை அதிபர்கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்குது. சரி, சாராயத்தை அவங்க உற்பத்தி பண்றாங்க, யார் விற்கிறது? கவர்மெண்டே வித்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டா உற்பத்தி செய்வது தனியார், லாபம் அடைவது தனியார், நேரடியாக அதிலே லாபம் அடைவது தனியார். அரசியல் நடத்துவதற்கு பணம் வேண்டும். அந்த பணம் கிடைப்பது இந்த சாராய ஆலைகளின் மூலமாக பணம் கிடைக்கிறது. எனவே எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சாராய கடைகளை மூடுவது என்பது நடக்காத ஒன்றாக இருக்கிறது. அதிகாரிகளே, மதுவிலக்கு துறைன்னு ஒண்ணு இருக்கு, அவங்களே வந்து என்ன பண்ணா மதுவை பூர்ணமா ஒழிக்க முடியாது. சமீபத்துல எங்க அண்ணன் காந்தியவாதி கமலஹாசன் பேசினார், என்ன தெரியுமா? இல்ல ரொம்ப குடிக்காதீங்க, முழுமையா ஒழிக்க முடியாது, கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இங்க எல்லா படமும் வச்சிருக்கீங்க. நீங்க பாருங்க, தலை தண்ணி அடிக்கிறாரு, தளபதி தண்ணி அடிக்கிறாரு, என்னங்க உதயநிதி தண்ணி அடிக்கிறாரு. அந்த படத்தை வைக்காம விட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. ஒரு கல் ஒரு கண்ணாடியில சந்தானத்தோட சேர்ந்து தண்ணி அடிப்பாரு. இந்த சாராயம் என்பது நம்முடைய மக்களுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. சாராயம் குடிக்காம மக்களால் இருக்க முடியாது. அதனாலதான் கள்ளச்சாராயத்தை தேடி போறாங்க. இந்த மது குடிப்போர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நிர்வாகி சொல்றாரு, நாங்க வந்து சாராயம் குடிக்க போறோம், நாங்க போய் குடிக்கலன்னா, நாங்க குடிச்சா போதையில நாங்க தள்ளாடுவோம், நாங்க குடிக்காம விட்டா இந்த தமிழ்நாடே தள்ளாடும், வருமானம் இல்லாம, சாராய வருமானம் இல்லாமல் அரசாங்கத்தை நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. குடிக்க கூடாது, குடி குடியை கெடுக்கும், இந்த குடியின் மூலம் வருகின்ற வருவாய் அது நமக்கு அவமானம், மதுவின் மூலம் வருகின்ற வருமானம் நமக்கு அவமானம். அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், குஷ்டரோகியின் கையிலே இருக்கக்கூடிய வெண்ணெய் போல, அந்த வெண்ணெயை யாராவது சாப்பிடுவாங்களா? அது மாதிரிதான் அந்த மதுவோட வருமானம். மதுவின் வருமானம் நமக்கு அவமானம். எம்ஜிஆர் அம்மா மேல சத்தியம் பண்ணார், தாய் மீது சத்தியம், நான் வந்தா சாராய கடை திறக்க மாட்டேன்னு. உங்களுக்கு கருணாநிதி அண்ணாச்சி தெரியும். நாடு முழுக்க மதுவிலக்கு கொள்கை அமலிலே இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே அந்த மதுவிலக்கு கொள்கையை தாழ்த்தி நாம சாராய கடையை திறக்கணும்னு முடிவு பண்ணுகிற போது மூதறிஞர் ராஜாஜி நேரடியாக சென்று அவரிடத்தில் வேண்டுகோள் வைத்தார், நீ என்ன தப்பு வேணா பண்ணிக்க, இந்த சாராய கடையை மட்டும் திறக்காத. ஆனால் அதையும் மீறி சாராய வருமானத்திற்காக அப்புறம் இன்னும் ரொம்ப நல்ல உத்தமனா அவங்களை காட்டிக்கிறாங்க, கள்ளச்சாராய சாவுகளை தடுப்பதற்காக கவர்மெண்டே வித்துருவான்னு முடிவு பண்ணிட்டான். சரி, கவர்மெண்ட் வித்துருவே இல்ல, அது நாலு பனை விவசாயி கிட்ட, தென்னை விவசாயி கிட்ட கல்லு வெட்ட சொல்லி அந்த கல்லை வாங்கி டாஸ்மாக் கடையில விற்பனை செஞ்சா உனக்கும் வருமானம், நாலு விவசாயம் பழச்சுக்குவாங்கல்ல. கிடையாது, விவசாயி பொழைச்சிடக்கூடாது. வருமானம் போல யாரு? தன்னுடைய கட்சியின் சார்பில், நான் வெளிப்படையாவே சொல்றேன், TR Balu அவர்களுக்கு மிகப்பெரிய சாராய ஆலை இருக்கு, இருக்கா இல்லையா?
ஜெகத்ரட்சகன் ஐயா அவர்களுக்கு சாராய ஆலை இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல சசிகலா அவங்க மிடாஸ் இல்லையா சாராய ஆலை வச்சிருந்தாங்க. இப்ப இவங்க கிட்ட போய் நம்ம சாராய கடையை மூடணும்னா எப்படி மூடுவாங்க? நீங்களே சொல்லுங்க. எத்தனையோ போராட்டம், எத்தனையோ ஆர்ப்பாட்டம், எல்லா கட்சிகளுமே பூரண மதுவிலக்கு. அது காங்கிரஸா இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம். நீங்க இந்த மதுவிலக்கு இந்த கொள்கையில எல்லா கட்சியும் அடிச்ச பல்டி மாதிரி உலகத்துல வேற எந்த கட்சியுமே நீங்க வந்து பல்டி அடிச்சிருக்கவே முடியாது. இந்த மதுவிலக்கு கொள்கையிலே ஒரு கேலி கூத்தா என்னங்கிறாங்கன்னா, மதுவிலக்கு வேணும்னா நாங்க சாராய கடையை வந்து நேரத்திலேயே திறக்க மாட்டோம், படிப்படியா குறைக்கிறோம், படிப்படியா குறைக்கிறோம்னு ஒரு பக்கம் மீட்டிங் நடக்குது, இன்னொரு பக்கம் நெடுஞ்சாலை அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சாராய கடையெல்லாம் மூடணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது, உயர் நீதிமன்றம் சொல்லுது, கடையை மூடுறாங்க. இன்னொரு பக்கம் சாராய கடை வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக தீபாவளியா இலக்கு வைத்து சாராய விற்பனை. தீபாவளிக்கு அஜித் பட வசூல் 100 கோடியா, தளபதி விஜய் பட வசூல் 200 கோடியா? இந்த அஜித் வசூல், விஜய் வசூல், விக்ரம் வசூல், எல்லா வசூலையும் முறியடிக்கிறது யாருன்னா டாஸ்மாக் வசூல் தான். என்னங்க இந்த மாதிரி இன்னைக்கு இந்த மதுவை எப்படியெல்லாம் விற்கலாம்? குடிகாரனே குடிகாரன்னு சொல்லக்கூடாது, குடிகாரன்னு சொல்லாதீங்க. கமலஹாசன் சொன்ன மாதிரி மதுவிலக்குக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்காரு, அண்ணா முத்துசாமி என்ன சொல்றாருன்னா, ஏங்க காலையில போய் சாராய கடைக்கு போய் குடிக்கிறவனை போய் குடிகாரன்னு சொல்லாதீங்க, அவங்களாம் உடம்பு வலி இல்லாம இருக்கிறதுக்காக குடிக்க போறாங்க, அவங்க உழைக்கும் மக்கள், அவங்க அவமானப்படுத்தாதீங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க. இப்ப இந்த கள்ளச்சாராய சாவுக்கு பிறகு மது வருமானம் குறைஞ்சிருச்சு. உடனே அந்த மதுவிலக்கு துறை சார்புல அவங்க வந்து ஒரு கூட்டத்தை போட்டு, ஐயா வாங்க, பக்கத்துல வாங்க, உள்ள வாங்க, இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க, எடுத்துட்டு வாங்க, இங்க வாங்க, உள்ள அழைச்சிட்டு பாருங்க. இந்த பனை விவசாயி கல்லறைக்கு நம்ம நாட்டுல சொல்லுவாங்க, ஒரு மரத்து கல்லு குடிச்சா உடம்பு நல்லா இருக்கும்பாங்க இல்லைங்களா? இந்த பனை விவசாயிகள் இவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காகத்தான் இவங்கதான் சுதேசி. இது வந்து இந்த கல்லு பானையோட இது வந்து நம்முடைய ஒரு மிகவும் முக்கியமான ஒரு வாழ்வில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியது. பனை மரம் என்பது தமிழர்களுடைய அடையாளம், பனை கொடி. அந்த பனை மரத்திலிருந்து இறக்கிற கல்லு இதோட இப்படி வர்றாங்க. இந்த கல் இறக்குனா கவர்மெண்ட் தடை. யாராவது தென்னை மரத்துல பனை மரத்துல கல் இறக்குனாங்கன்னா அரசாங்கம் அவங்களை கைது பண்ணுது. இந்த கல் உணவின் ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும். இப்ப சமீபத்துல கோவையில ஒரு மனு கொடுத்திருக்காங்க, பக்கத்து மாநிலத்துல கல் விற்கிறாங்க, நாங்க இங்க இந்த மரத்துல கல் இறக்கி அதை கொண்டு போய் நாங்க பக்கத்து மாநிலத்துல விற்கலாம். பாருங்க, இதுல கூட வைங்க சுதேசி கொள்கை.
அந்நிய நாட்டு பொருட்களை வந்து புறக்கணிக்கணுங்கிறாங்க. இப்ப இந்த அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் இருக்கு இல்லையா, அந்த ஆலைகள் எல்லாம் அந்நிய நாட்டு மதுபானங்கள் தான் தயாரிக்கிறாங்க. அந்த ஆலைகள் மூலமாகவே இது மாதிரி கள்ள நாம வந்து விவசாயிகள் இருந்து பர்ச்சேஸ் பண்ணி இதே டாஸ்மாக் கடையில விற்கலாம். சுதேசி வணிகத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்த அமைப்பு இன்றைக்கு கள்ளுக்கடைகளை திறந்த வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். இந்த விழாவிலே வந்து பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற கல்லிருக்கக்கூடிய விவசாயி, பனை விவசாயி, அவருக்கு என்ன உங்க பேர் என்ன சொல்லுங்க? திரு RS Pandian அண்ணாச்சி அவர்களுக்கு எல்லோரும் கைதட்டி வரவேற்பு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப சாராயம் குடிக்காம மக்களால் இருக்க முடியாது. இவங்கெல்லாம் போய் கள்ளத்தனமா சாராயத்தை அவங்க வாங்கி குடிச்சு உயிர் போயிருது, அதுக்கு விஷ சாராயம்னு பேர் வேற இப்ப இவங்களா வச்சிருக்காங்க. இந்த சாராயம் குடிக்காம இருக்க முடியும் மக்கள் நிரூபிச்சாங்க. சாராயம் குடிக்காம மக்கள் இருக்க முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சாங்க. எப்பன்னா கொரோனா காலம் வந்தது. அந்த கொரோனா காலத்துல 45 நாட்களுக்கு மேல, 50 நாட்களுக்கு மேல சாராய கடைகள் மூடப்பட்டது, டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டது, தியேட்டர்கள் மூடப்பட்டது. எங்களால் சினிமாவுக்கு போகாமல் இருக்க முடியும், சாராயம் குடிக்காமல் இருக்க முடியும் என்று சொல்லி மக்கள் 45 நாள் சாராயம் குடிக்காம இருந்தான். எவனா ஒருத்தன் 1-2 பேர் போகாம இருந்தான். ஆனா கவர்மெண்ட், அரசியல் கட்சிகள் சாராயம் குடிக்காம மக்களால இருக்க முடியுங்கிறத நிரூபிச்சாங்க. ஆனா சாராய கடை இல்லாம எங்களால இயங்க முடியாது அப்படிங்கிற அந்த முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால இந்த சாராயம் குடிக்காம மக்களால் இருக்க முடியாதுங்கிறது பொய். அதை ஏற்கனவே மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே கள்ளுக்கடைகளை திறந்துட வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை. பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது நம்முடைய இலக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா டிஎம்கே ஆட்சியில் இருந்த போது ஏடிஎம்கே போராடுவாங்க, சாராய கடையை மூடிடுன்னு. ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும் போது உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டு முன்னாடி கருப்பு கொடி புடிச்சுக்கிட்டு நடத்தினார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாராய கடைகளை மூடுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். ஆனா தேர்தல் வாக்குறுதி இப்ப நிறைவேற்றப்படல. அது மட்டும் இப்ப கூட நம்ம அருண்குமார் அவர்கள் ஆவேசமா கோஷம் போட்டாரு, கனிமொழி அக்கா இப்ப இளம் விதவைகள் இல்லையா, இதெல்லாம் கேட்டாரு. இப்ப கனிமொழி அம்மா பேசவே மாட்டேங்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு அவங்க பதில் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. இந்த சூழ்நிலை நல்ல சூழ்நிலை. வியாபாரிகள் சமூகத்தை ஒருங்கிணைத்தது போல நம்முடைய விவசாயிகள் சமூகத்தை ஒருங்கிணைத்து மக்களை ஒன்றிணைத்து வெகு விரைவிலே தமிழகத்திலே கள்ளச்சாராயம் ஒழிந்திட, சாராய சாவுகள் முழுமையாக ஒழிந்திட நாம் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை மிகவும் வலிமையாக முன்னெடுத்து செல்லுவோம். இதற்கு முழுமையாக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைக்கு என்றும் துணை நிற்போம் என்று சொல்லி இந்த போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கா நான் அவருக்கு ஒரு இது போட்டுறேன். ஆனா அது வைங்க, நான் பொதுவா இவங்களுக்கு நீ குடி, அதான் குடிங்க குடி, நீங்க குடி, நீங்க வாழ்த்துக்கள்.
வாழ்க சுதேசி வணிகம்! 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 கள்ளுக்கடைகளை திறப்போம்! கள்ளுக்கடைகளை திறப்போம்! விவசாயிகளை காப்போம்! விவசாயிகளை காப்போம்! அண்ணா, அந்த பக்கம் சைடுல போயிடலாம்.